அடுத்த நட்சத்திரம் உத்திரம்.
உத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கு போயிடலாம். யாராவது டவுட் கேட்டிருக்கீங்களா?
அதான் 318 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. 142 லைக்ஸ் வந்திருக்கு. வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இப்போ உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது எவ்வளவு விசேஷம் உங்களுக்கு தெரியுமா? உத்திரம், உத்திரம், உத்திராடம் இதெல்லாம் வந்து சூரியனுடைய அதிகம். அப்போ இந்த உத்திர நட்சத்திரத்துல யார் பிறக்குறீங்களோ ஆளுமையில எந்த குறைபாடும் கிடைக்காது. அவசரமா செயல்படுவீங்க, அவ்வளவுதான். இந்த அவசர செயல்பாடு குறைத்து கொண்டால் நீங்க அப்படியே மேல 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 சூப்பரா போயிட்டே இருப்பீங்க. அப்ப இந்த அவசரமான ஒரு உலகத்துல நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்படும் போது உங்க நட்சத்திரம் அருமையா வேலை செய்யும். நீங்க நினைச்சது நடக்கும். வீட்டுல யாருக்காவது திருமணம் லேட்டு இல்லை உங்களுக்கே லேட் ஆனாலும் சீக்கிரம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இப்ப நான் சொல்றது எல்லாமே உங்களோட வீட்டுல எதது தடங்கள் இருக்கு, நம்ம உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, நம்ம எதால அனுபவிக்க.
உத்திரம்
ஃபர்ஸ்ட்ல இருந்து வரணுமா?
இல்ல, ஜஸ்ட் ஒரு நிமிஷம்.
ஓகே. உத்திர நட்சத்திரம் புண்ணிய கோடியப்பர் திருவிடைவாசல் திருவாரூர். இங்க நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல். சரி, நம்ம யாருக்கு நம்ம ஒரு உதவிகள் செய்தா நம்ம கர்மாக்கள் படிப்படியா குறையும் அப்படின்னா நர்ஸ் வேலை செய்பவர்கள், அடுத்தது குழந்தை இல்லாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், அடுத்தது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில போய் அவங்க 100 200க்கு அவங்க வேலை செய்வாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட போய் கொடுங்க, ஃபினான்ஸ் கட்டிருக்கீங்களா கொடுங்க கொடுங்கன்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு நிறைய சாபங்கள் வரும். அவங்களுக்கு பாரு நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறான், நம்ம கிட்ட வியாபாரமே இல்லை அப்படின்னு அவங்களை அறியாம அவங்க மேல அவங்க சாபம் கொடுப்பாங்க. அந்த வேலை செய்பவர்களுக்கு நீங்க உதவி செய்தால் நல்லது.
ஃபைனான்ஸ் நடத்தவர்களுக்கு கிடையாதுங்க, அதுல வேலை செய்பவர்கள் எல்லாமே நம்ம கூலியாளர்களுக்கு தான் நம்ம உதவி செய்ய போறோம். அப்போ இந்த மாதிரி நீங்க வந்து நர்ஸு, குழந்தை இல்லாதவர்கள், ஃபினான்சியர்கள் இவங்களுக்கு பண்ணும்போது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மூர்த்தி, எதுல இப்ப மூர்த்தியில ஆரம்பிச்சாலும் சரி, மூர்த்தியில இப்ப ராமமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி இந்த மாதிரி மூர்த்தியில முடிஞ்சாலும் சரி, அந்த பெயர் உடையவர்களுக்கு நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், உங்க கூட வச்சுக்கலாம், பார்ட்னரா சேர்த்திக்கலாம், வேலை கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. ஓகேவா? சரி, நீங்க பண்ணக்கூடிய மரம்னா அரளிப்பூ மரம். அரளி, நார்மல் அரளி, நார்மலா ஒரு ரோஸ் கலர்ல நார்மல் அரளி பூவை தான் அந்த உங்களுக்கு விருட்சம். இந்த அரளிப்பூ மரத்தை தான் நீங்க வச்சு வழிபட்டு அதோடைய வேரோட எடுத்து நீங்க வீட்டுல வச்சு வழிபட்டு ஒரு 48 நாள் அதுக்கு பூஜை கொடுத்துக்கிட்டே இருங்க. தினம்தோ அந்த 48 நாள் அதுக்கு வந்து பவர் ஏறிடும். அதுக்கப்புறம் தினந்தோறும் அதுக்கிட்ட உங்க பிரேயரை கொடுத்து பேசிட்டே இருங்க. அது உங்களுக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா? நான் கொடுக்குற கோயில், நான் கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க நோட் பண்ணாம நீங்க வந்து காதுல கேட்டுட்டு கடைசியில வந்து மிஸ் பண்ணிட்டு என் நட்சத்திரம் போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது.